I'm here.
அறுபடை வீடு முருகனுக்கு ஏற்ற அப்பன் முருகப்பெருமானுக்கு ஏற்ற முருகன் குடியிருந்த வீடுகள்ல அறுபடை வீடு என்னன்னா, அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இந்த மாதிரி ஆறு. ஆனால் ஏழாவது ஒரு வீடு இருக்கே, அது நிறைய கோயில்கள் வந்து அவங்க ஊரில் ப அப்பன் முருகன் தங்கியிருந்ததா சொன்னால் கூட சிக்கல் சிங்காரவேலன். ஆமாம், இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, பல கோயில்கள் ஒன்று வைணவர் அல்லது சைவர். இப்போ வைணவர்களே போய் வடகிழ தென்கிழ முட்டி மோதிட்டு இருக்க காலத்தில் பல நூறு ஆண்டுகளாக வைணவ கோயில் திருமாலும் முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற ஒரு திருக்கோயில். ஆமாம், எங்கெங்க இருக்கு? திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில திருவாரூர்லேருந்து பதினெட்டு கிலோமீட்ரு, நாகப்பட்டினத்திலேருந்து அஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குது. சரி, என்ன அது விசேஷம்? ஒன்றும் இல்லை, இதில் வந்து ஒரு மல்லிகை தோட்டம் இருந்திருக்கிறது. ஆமாம், தலைவிருஷன்னு பார்த்தா அந்த கோயிலுக்கு வந்து மல்லிகை தோட்டம். அந்த மல்லிகை தோட்டம்னோடனே பெண்கள் அது வந்து ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு தான். அதில் தான் காமதேனு பாருங்க, காமதேனு இன்னைக்கு வந்து கர்நாடகாவுடைய அந்த அந்த பால்வளம் இதெல்லாம் வந்து காமதேனு தான் வச்சுருக்காங்க. நம்ம மார்க்கெட்டு கூட வச்சுருக்கோம். அதில் பெண் உருவம் பாதிக்கு மேலே, பாதிக்கு கீழே ஒரு பசுவின் உருவமாக. இந்த இங்கே தங்கியிருக்கிறப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த அம்மா வந்து அந்த காமதேனு தாயார் அவர் நான்வெஜ் சாப்பிட்டாங்க. ஐயோ, சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் உண்டாகி சபிச்சிட்டார். அதனால என்ன பண்ணியாச்சுன்னா, அங்கே உள்ள ஒரு குளத்தில் பா பாலா குளம்னு சொல்லுவாங்க, பார்க்குளம்னு சொல்லுவாங்க. அங்கே குளிச்சுட்டு இதை மாதிரி அந்த சாபம் வச்சுன்னா மன்னிப்பு கேட்டோன்னா சரிப்பா ஏதோ போ அப்படிங்கிற மாதிரி அந்த காமதேனுக்கு அவங்க கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே அந்த பால் வந்து என்னாச்சுன்னா அப்படியே தானாக சமயத்தில் பல மாடுகள் வந்து இருக்கும்பொழுது மாடுகள்னு சொல்கிறத விட காமதேனு வந்து அதை அந்த பாலாக சுரந்தப்போ அந்த பால் வந்து திரண்டு வெண்ணையாக திரண்டு வரும்பொழுது பால் குடம் வந்து வெண்ணையாக வந்துருச்சு. அதை வசிஷ்ட முனிவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, அதை எடுத்து சிவலிங்கம் மாதிரி செஞ்சு அதை வழிபட்டிருக்கிறார். அந்த வழிபட்டு சரிப்பா ஊரை நேராக கிளப்பணும், டிக்கானா கிளப்பணும், ஊ வேறு ஊர் பக்கம் போகணும், வேறு இடம் போகணும்னு பண்ண அந்த சரி சிவலிங்கத்தை தான் வந்து அந்த வெண்ணையால் செய்த சிவலிங்கத்தை அப்படி எடுக்கிறப்ப சிக்கிடுச்சான். அதனால தான் அந்த இடத்துக்கு பேர் சிக்கல். ஆச்சா, சில பேர் சொல்லுவாங்க, அதாவது சிக்கலை தீர்த்து வைப்பவர்னு, அதனால சிக்கல்னு சொன்னால் கூட இது ஒரு காரண பெயராக இருக்குது. பேர் என்ன? சிக்கல் நவநீதீஸ்வரர் கோயில். இதில் ரெண்டு இது இருக்கு. ஆரம்பத்தில் சொல்ற வள்ளி தெய்வானை முருகனும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திருமாலும் இருக்கிறார்கள். ஓகே, இது ஒரிஜினல் கோயில் வந்து என்னாச்சுன்னா இந்த கோயிலுடைய சிலையை வந்து என்ன பொருள் வைத்த சேரி, புறவச்சேரின்னு சொல்லுவாங்க. அங்கே அவருடைய ஸ்தபதி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த முருகன் சிலையை வடித்திருக்கிறார். அங்கிருந்து வந்து பார்த்தோன்னா அந்த நம்மளுடைய சோழ நாட்டு மண் கோச்செங்கட் சோழ நயினார் என்ற அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒரு ஒருத்தர் கோச்செங்கட்டு சோழ நாயனார். இதில் இந்த கோயில் திறக்கக்கூடிய நேரம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி வரை. நிறைய பேர் ஒரு மணிக்கு வருவாங்க. என்னவா அப்படின்னா அஞ்சு மணிக்கு தான் திருப்பி திறக்கும். நடை சாத்திட்டு அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரையிலும் இருக்கும். புறவச்சேரியில் புறவச்சேரியில் சிக்கலோட அட்ஜஸ்ட் இப்போ நீ சிக்கல்லாம் மெர்ஜ் ஆயிரு. அது ஒரு சிற்பி இருந்திருக்கிறார். அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அதை ஒரு முருகனுடைய சிலையை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறார். பர் பர்ஃபெக்டாக அதை வந்து வடிவமைச்சிருக்கிறார். அதை பார்த்துருக்கிறார் சோழ மன்னர். ஏன்னா இவனை விட்டா இந்த இந்த சிலை நம்ம ஊரில் மட்டும்தான் இருக்கணும். அப்போ மன்னர்கள் காலத்தில் நினச்சா நினச்சே தானே. இப்போ தடி எடுத்தாலும் தண்டல்காரன் இப்போ இருக்கிற மாதிரி அப்போ வந்து மன்னர்கள் அந்த குறுநில மன்னரை பெரிய மன்னர் சொல்லிட்டார். டக்குன்னு என்ன பண்ணியாச்சுன்னா அந்த அழகாக இருந்ததை பார்த்து அந்த சிற்பியோடைய பெருவிரலை கட் பண்ணி விட்டார். இது வந்து வரலாறு சொல்லுது. பண்ணோடனே என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோடனே செய்யக்கூடாதுன்னு பார்த்து பண்ணோடனே அங்கேருந்து அவருடைய பேரை பேத்தியை அழைச்சிக்கிட்டு நேரம் என்ன பண்ணுறாங்க, இங்கே இருந்தால் பொழப்பு நடக்காத இடைஞ்சல் பண்ணுறாங்கன்னு எட்டுக்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. எட்டுக்குடி என்று அந்த வேளாங்கண்ணி பக்கத்தில், வேளாங்கண்ணிலேருந்து அந்த திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் எட்டுக்குடி என்ற அந்த எட்டுக்குடியில் போய் அந்த எட்டுக்குடி முருகனை செதுக்கியிருக்கிறார். என்னடா அது பெருந்த உந்தரவா போச்சு இங்கே இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தாக்கா அங்கே ஒரு மன்னர் என்ன பண்ணிட்டாருனாக்கா அந்த ஆளோட கண்ணே எடுத்து விட்டான். நான் கையை எடுத்தாச்சு கண்ணை எடுக்கணும்னு சொன்னால் அங்கே போனாக்கா கண்ணை எடுத்தோடனே என்ன பண்ணியாச்சு, சரி வேணாப்பா அப்படின்னு இந்த கண்ணு குருடாக அந்த இந்த அந்த பெண் குழந்தையோட போகிறார். திருவாரூருக்கு பக்கத்தில் எங்கன் சிலையெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டார். இல்லை எங்கெங்கெல்லாம் வச்சு அந்த சிலை எப்போதும் ஃபைனல் பண்ணும்பொழுது கண்ணை திறப்பாங்க. அப்படி திறக்கும் பொழுது அந்த கண்ணு இருந்தால் தானே எந்த இடத்துல பார்த்து பண்ண முடியும். நல்லா பண்ணியிருக்காங்க, தொடச்சிக்கிடுச்சு. அப்போ கண் வந்ததாக அது எண்கண் என்று அந்த பேர். அதையும் முருகனுடைய முக்கியமான ஒரு திருத்தலங்களில் அது ஒரு தலமாக இருக்குது. இதுவுடைய தல வரலாறு மட்டுமல்ல, தலத்தோடைய பின்னணி. சிக்கல் கோயிலில் வந்து மூலவரும் உற்சவரும் ஒரே இடத்துல ஒரே மனிதர் ஒரே கடவுளாக காட்சி தருகிறார். இதில் என்ன பயன்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அங்கே போய் கும்பிட்டாக்கா நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது தான் அதோடைய ஐதீகம். இதில் வந்து இந்த சிக்கல் மண்ணுடைய பெருமை என்னவென்றால், அந்த தேரோட வீதிகள் இருக்கு பாரு, பர்ஃபெக்ட்லி it was designed. கீழே வீதி, அது மாதிரி வடக்கு வீதி, தெற்கு வீதி, மேலே வீதின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது தேர் ரெண்டு தேர் இருக்கும். அதாவது கந்தர் சஷ்டி என்று ஒன்பது பத்து நாட்கள் நடக்கக்கூடிய ஒரு கந்தர் சஷ்டி. இதில் வந்து தேர் வந்துட்டு தேர் இந்த அடுத்த நாள் வந்து இந்த வேல் வாங்குதல்னு அங்கயற்கண்ணி அம்மா இருக்காங்கல்ல, யார் பார்வதி அம்மாட்ட வேல் வாங்கி தான் சிக்கலில் வேல் வாங்கி தான் கொடுக்குறாரு. வேல் வாங்குறாரு அம்மாட்ட போய் நின்று வேர்த்து விறுவிறுக்க, வேர்த்து விறுவிறுக்க என்றால் அந்த திருவுருவ சிலை இருக்கு பாருங்க, இன்னைக்கும் அந்த அம்மாகிட்ட வந்து மன்றாடி கேட்டு அந்த வேல் வாங்கும் பொழுது அந்த திருவுருவ முழுமையும் வேர்வையால் இது இருக்கும். வேர்வை வந்து இன்னைக்கும் தண்ணீர் வந்து சுரந்து அது வேல் வாங்கும் பொழுது அதோடைய வேர்த்த விறுவிறுத்த வாங்குதான். இதை வச்சு தான் திருச்செந்தூர் கோயிலுக்கு சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காக போடப்பட்டதா வரலாறு இன்னைக்கும். ஆனால் இங்கே இருக்கிற பேசிக்கு வேல் இருக்கக்கூடியதுல பெருமையாக இல்லை. அங்கே என்ன அது ஒரு அறுபதுக்கள்ல அறுபத்தி எட்டு அறுபதுக்கள்ல அந்த கட்சிகள் அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்ததுனால பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் வந்ததுனால அது அப்படியே சப்ரஸ் ஆகி போச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஆதித்தனார் குடும்பத்துக்கு சேர்ந்தவங்கள்ட்ட அந்த என்ன ஒரு திருச்செந்தூருக்கு வந்து அந்த அறங்காவலர் குழு கொடுத்தோன்னா அவர்கள் பத்திரிகையாளர்கள், இன்னைக்கு டிவியெல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாரும் கூடயும் ஒரு நட்புறவு தொடர்புல இருந்ததுனால சினிமா நடிகர்கள்லேருந்து எல்லாம் பெருமையாக போய்விட்டு. அதற்கு முன்பு வந்து என்னாச்சுன்னா நிறைய திரையுலக நட்சத்திரங்கள், திரையுலக பிரமுகர்கள்லாம் நிறைய அங்கே வந்து கச்சேரிகள், டி எம் சௌந்தரராஜனாக இருக்கட்டும், அப்போ உள்ள காலகட்டங்களில் உள்ள வீரமணி எல்லாம் அந்த கச்சேரிகள் பார்ப்பதற்கு சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் மட்டும் வெளியூர் வெளிநாட்டுகளிலிருந்து அந்த கந்தர் சஷ்டியை செய்வார்கள். சூரசம்ஹாரம் அந்த நிகழ்வு இருக்கும், வள்ளி தெய்வானை திருமணம், அந்த வள்ளியை வந்து யானை விரட்டுறது, இதெல்லாம் ஒரு கண்கொள்ளா காட்சி. அந்த சூரசம்ஹாரத்தில் வந்து அந்த அந்த சூரபத்மனுடைய தலையெடுக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இன்றைக்கும் அதை பார்க்குறாங்க. ஏன்னா டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிடித்த ஊர், அவருடைய தொகுதி வந்து திருக்கோள் என்று இன்று கீவளூர்ல கீவளூர் தொகுதியில் இருந்தால் கூட நாகப்பட்டினம் தொகுதியில் இருந்தனால கலைஞர் எப்போதும் பேசும் பொழுது, ஏன்னா அப்போ சினிமா தேட்டர் இல்லைங்கிறதுனால அவருடைய முதல் திரைப்படத்தை வந்து அந்த ஏஎஸ்ஏ சாமி பேரை போட்டாங்கல்ல, அப்போ வண்டியில் வரும்பொழுது என்ன சிக்கல்னு இப்போ கேட்டால் கூட எங்கள் இந்த திருக்கோவில இருந்து நாகப்பட்டினம் போகிற வழியில் இருக்க அந்த சிக்கல் தான் இன்று சொல்லுவார். நம்மளை கூட சொல்கிறப்போ வாங்க சிக்கல் தம்பி என்று ஒரு பேர் வச்சார். வேண்டுகோள் வேண்டுதல் இருக்கு பாருங்க, பொருத்தனைகள் செய்யும் போது நிறைய பேர் வந்து ஆர்ச்சலாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. இதை வந்து நிறைய கொண்டு போகணும். நிறைய கொண்டு போனேன்னா ஆறு படைகளில் ஏழாவது படை என்பது நிறைய கோயில்களில் கிளைம் பண்ணாலும் இது வந்து சிக்கல் என்பது ஒரு ஏழாவது படையை அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ண. ஏன்னா இந்த சூரசம்ஹாரத்துக்காக பிரயோஜனங்கிறீங்களா, இதில் வேண்டி விரும்பி மனதுருகி வேண்டி விரதம் இருந்து இந்த இதில் கந்த சஷ்டி அப்போ செய்வாங்க. இது வந்து எல்லாரும் கண்கொள்ளா காட்சி மட்டுமல்ல, இது அருளாசி பெற வேண்டும் என்று இப்போ அறநிலைத்துறையின் மூலமாக நிறைய இதெல்லாம் நிறைய அந்த கும்பாபிஷேகம் அது மாதிரி செய்கிறாங்க. பா பாலாக்குளம், அந்த பார்க்குளம் இதில் வந்து இந்த தெப்ப திருவிழாவெலாம் நடக்கும். அதெல்லாம் வந்து முறையான விளம்பரங்கள் கொடுத்து அந்த தைப்பூசம் அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி அந்த தெப்ப திருவிழாவெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் அந்த பார்க்குளத்தை பார்ப்பதும் சி சிக்கல் சிங்காரவேலவன் சன்னதியில் போய் ஒரே சமயத்தில் திருமால் திருமாலையும் வள்ளிமுருகனையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வசதி இருக்கக்கூடியதை. இதை இந்துக்கள் மட்டுமல்ல, நிறைய புத்தர்கள், புத்த அந்த மதத்தை சேர்ந்தவர் நண்பர்கள் வந்து நிறைய பேர் வெளிநாடுகளிலிருந்து வெளி உலகத்திலிருந்து வர்றாங்க. இது வந்து திருச்செந்தூர் என்பது அறுபடை வீட்டில் ஒரு படையாக இருந்தாலும் ஏழாவது படை டிக்ளேர் பண்ணவில்லை என்றாலும் இது ஏழாவது படைக்கு வந்து சால சிறந்த ஒரு. இதில் என்னாச்சுன்னா நம்ம ஒரு வேண்டுகோள் அரசுக்கு வைக்கிறோம். இப்போ அந்த சிக்கல் வந்து என்னாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு டவுன் பஞ்சாயத்து ஆக்கிட்டாங்கன்னு வச்ச புற புறவச்சேரிக்கும் சிக்கலுக்கு ரொம்ப தொடர்பு மட்டும்தான் இணைஞ்சு போச்சு. அந்த புறவச்சேரியை கொண்டு போய் புறவச்சேரி டவுன் பகுதியையும் இதையும் இணைச்சி ஒரு டவுன் பஞ்சாயத்து ஆக்கிட்டாச்சுன்னு வச்சிங்களேன். இப்போ இருக்கக்கூடிய அரசு கலைஞருக்கு பிடிச்ச சிக்கல் பொருள்வை நகரியம் அல்லது வேளாங்கண்ணில் இருக்கிற மாதிரி இது ஒரு தனி நகராட்சியாக செய்து விட்டால் டவுன் பகுதிகளை மட்டும், கிராம பகுதிகளை அவரவர்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பிரிச்ச மக்கள் தொகை தகுந்தாப்புல தனித்தனி பஞ்சாயத்து ஆக்கிட்டு இந்த டவுன் சிக்கலையும் புறவச்சேரியும் சேர்ந்த ஒரு இணைத்து அந்த மக்கள் தொகை கரெக்டாக வந்துடும். வந்து ஒரு டவுன் பஞ்சாயத்தை மாற்றிவிட்டால் இதில் வந்து சுற்றுலாத்துறை ஒரு நிறைய ஃபண்டு ஒதுக்கும். அடுத்து வந்து அந்த செய்தி மக்கள் தொடர்பு துறையும் ஒரு ஃபண்டு ஒதுக்கும். உள்ளாட்சித்துறையும் ஒரு நகராட்சி, உள்ளாட்சி நகராட்சியும் ஒரு நிறைய ஃபண்டு வழக்கம். இதில் பாதாள சாக்கடையிலேருந்து சாலைகள்லேருந்து போட்டு மிகச்சிறப்பாக பண்ணி திருச்செந்தூருக்கு சமமாக அல்லது சிறந்த திருச்செந்தூருக்கு வந்து ஈக்குவலாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு சிறப்பு செய்ய முடியும் இப்போ உள்ள அரசு. ஏன்னா கலைஞருடைய சொந்த ஊர், அவர் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஊர். அதனால் வந்து இது செய்யக்கூடிய வாய்ப்பையும் வசதியும் தற்போதைய அரசுக்கு இருக்கு. அதை செய்வாங்கன்னு நம்புறோம். எல்லாரும் நம்ம கோரிக்கை வைப்போம். செய்தால் இத்தகைய ஒரு சூரசம்ஹாரம் என்பது ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு திருவிழாவாக கொண்டாது. சித்திரை தேர்னு ஒரு தேர் இருக்கும். அடுத்தாப்புல அந்த இப்போ அந்த இந்த இது இந்த கந்தர் சஷ்டி அப்போ கூட ஒரு தேரும் நல்ல வீதி உலா வரக்கூடியது, கண்கொள்ளா காட்சி. பக்தர்கள் இன்றைய எவ்வளோ சினிமா டிவி டிராமா வந்துவிட்டாலும் இன்றைக்கும் சூரசம்ஹாரத்தை பார்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய இது. செய்வலாமா? செய்வாங்க, எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.